Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்க கோமதி பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு இங்க ஜெயில இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாக்கியம்க்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்கு. அங்க கோர்ட்டிலே அங்க என்னோட நகையெல்லாம் எல்லாரும் அவங்க அதை எண்பது பவுன் நகையுமே திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே அங்க வாதம் வச்சிருப்பாங்க. அது மாதிரியுமே இங்க பாண்டியன் அந்த நகையை அவங்களுக்கே நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு வந்திருப்பாங்க. ஆனா அங்க மீனா ராஜிக்கு மட்டும்தான் தெரியும் அந்த நகையில நாலு பவுன் எட்டு பவுனு தான் இங்க கோல்டு, மீதி எல்லாமே கவரிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த பழனிவேலுமே அங்க ராஜி அரசி மீனான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருப்பாங்க. உடனே இங்க மீனாவும் ராஜியும் இந்த நகை விஷயத்துல இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரியுமே அவங்க யோசிச்சுட்டு இருந்தாலுமே இந்த பிரச்சனை இப்ப முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல அவங்க போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி பாண்டியன் சரவணன் சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்குமே போவோம். உடனே இங்க சக்திவேல் முத்துவேல் கோர்ட்டுக்கு வெளியேவும் நின்றுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இங்க முத்துவேல் கையை பிடிச்சிக்கிட்டு நீங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீங்க இந்த விஷயத்த செஞ்சதுக்கு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. நான் ஜெயில ஒரு ஒரு வருஷம் இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா கோமதிக்கு உடம்பு முடியாம இருக்கா, அவ இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தானா அவளுக்கு எதனா ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரொம்பவே பதட்டப்பட்டு இருந்தோம். ஆனா நீங்க இத்தனை வருஷம் பகையெல்லாம் மறந்துட்டு எங்களுக்காக நீங்க இது இப்படி ஒரு சாட்சியை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரியுமே எங்க பாண்டியன் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்க முத்துவேலும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க பிரச்சனையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எங்களால சும்மாலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவேலும் சொல்லிடுறாங்க. சரி சரி இங்க நிக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாக்கியம் மயில் மாணிக்கம்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் கோர்ட்டு வாசல்லே நின்றுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலும் சரவணன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே இங்க பாக்கியமும் மயிலு நீ அழுகாத, அந்த வீட்டுக்குள்ள சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டேன்ல, இப்ப நம்மளுக்கு நேரம் சரியில்லை, நம்ம இங்க நின்று அழுதுகிட்டு இருக்கோம், அதே மாதிரி அவங்களுக்கு நேரம் சரியில்லாம போகும், அதே நேரம் அவங்களும் இது மாதிரி அழுதுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. உன்னோட வாழ்க்கை இப்படி ஒரு நாசமா நிலைமைக்கு இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த பாண்டியன் குடும்பம் மட்டும்தான். அவங்கள நம்ம சும்மாவே விடக்கூடாது, கோர்ட்டும் போலீஸ் ஸ்டேஷனும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்கியமும் நின்ற இடத்துல இன்னொரு பிளானுமே போட்டுடுறாங்க. உடனே அந்த நகை விஷயத்துல நம்ம போட்ட நகையில எட்டு சவரம் தான் அதுல கோல்டு, மீதி எல்லாமே கவரிங், அது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த விஷயத்த வச்சு அவங்கள நான் எப்படி இதுல இழுத்து விடுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்கியமும் சொல்றாங்க. உடனே இங்க மயிலும் அம்மா அது மாதிரிலாம் பண்ணாதீங்கம்மா, ஏற்கனவே நம்ம நிறைய பொய்ய சொல்லி இந்த நிலைமைக்கு இருக்கோம், மறுபடியும் மறுபடியும் நம்ம பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம அந்த வீட்டில் கடைசி வரைக்கும் போக முடியாதம்மா. இப்போ பார்த்தீங்களா நீங்க எவ்வளோ பொய் சொல்லியுமே நம்ம அந்த வீட்டுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்க பாக்கியமும் மயிலு நீ கொஞ்சம் நிமிஷம் ஒரு நிமிஷம் கப்புன்னு இருக்கியா, நாங்க உன் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு முடிவை எடுத்தேன். ஆனால் நீ இந்த விஷயத்துல என்ன சொன்னாலுமே நான் கேட்க மாட்டேன். நான் சொல்றத நான் சொல்றத கேட்டுக்கிட்டு நீ கேட்டனா இந்த வாழ்க்கை உனக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே போய் சந்தோஷமா வாழுவ. ஆனால் நான் சொல்றத கேட்கலனா நீ இப்படியே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அந்த விவாகரத்து நோட்டீஸில் பேசாமல் கையெழுத்து போட்டு கொடுத்து அமிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பயந்துக்கிட்டு அங்கே மயிலுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கமும் அங்கே ரொம்பவே பதட்டமாகவும் தன்னுடைய பொண்ணுது வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் செயலில் எதுவுமே காட்டாம தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியம் தான் மயிலோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புது புது பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க உண்மையில ஜெயிக்க ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம பொய் வழியா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ கூட அவங்க புரிஞ்சுக்காம இதே ஒரு முடிவை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க கோமதி, பாண்டியன், சரவணன், செந்தில், கதிர், மீனா, ராஜி, அரசின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வீட்டுக்குமே போயிடுறாங்க. முத்துவேல், சக்திவேல்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு நீங்க வரீங்களா அப்படின்ற மாதிரியுமே இங்க பாண்டியன் கோமதி கிட்ட கேட்குறாங்க. அங்க பாண்டியனும் கோமதியும் இப்போதான் நாங்கள் ஜெயிலிருந்து வந்திருக்கோம், டைரக்டா உங்க வீட்டுக்கு வர முடியாது, நாங்கள் இன்னைக்கு ஸ்டே பண்ணிட்டு நாங்கள் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரோம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி பாண்டியன் சொல்லிட்டு அங்கே உள்ளேயுமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அரசியும் பாண்டியனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பா, நீங்கள் இந்த வீட்டில் இல்லாமல் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சுப்பா. உங்கள் மேலே இப்படி ஒரு கேஸை கொடுத்து உங்களவே போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நாள் இருக்க வச்சுட்டாங்களே, அவங்க மறுபடியும் இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியுமே ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்ட பாண்டியனும், அரசியம்மா நீ எதுக்குமே வருத்தப்படாதம்மா, இப்போ நம்ம எந்த தப்புமே பண்ணலை, அந்த தப்பு பண்ணவங்க மொத்தமே அவங்க தான், நம்ம இப்போ வெளியே வந்துட்டோம்ல, இப்போ கஷ்டத்தெல்லாம் அவங்க தான் அனுபவிக்கணும். நம்ம இந்த விஷயத்த நம்ம சிம்பிளாக தான் நினச்சோம், ஆனால் அவங்க இவ்வளோ பெருசாக கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஆனால் இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவங்களோட நகையை அவங்க மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு இதுக்கு மேலே சரவணனோட வாழ்க்கையை நம்ம எப்படி நல்லா இருக்க வைக்கணுமோ நம்ம அப்படிதான் யோசிக்கணும். இப்போ முடிஞ்சு போன விஷயமெல்லாம் நீ யோசிச்சு பார்த்து அழுதுகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் அரசி ராஜி அரசி எல்லாருக்கிட்டையுமே சொல்லிடுறாரு. உடனே கோமதியும் அங்க தலை மேல கையை வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இங்க மீனா ராஜின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த நகை விஷயத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நகை விஷயம் அதை கோல்டு இல்லை கவரிங் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அங்க பாக்கியமும் கோர்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அந்த நகையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நகையை கொடுத்தாதான் இவங்க அந்த கேஸ்ல இருந்தே விலக முடியும். ஆனா அந்த நகை கவரிங் நகைன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே தெரியாம மீனா ராஜிக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயத்த அவங்க இப்படியே தான் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்க போறாங்க. ஏன்னா மயிலவங்க அம்மா அந்த நகை விஷயத்த வச்சு இவ்வளோ பெரிய பிளான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவோ ராஜியுமே எக்ஸ்பெக்டே பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஒரு ட்விஸ்டே பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியம் எக்ஸிக்யூட் பண்ணுற போகிறாங்க. இப்போ உடனே இங்கே மாணிக்கம், மயிலு, பாக்கியம்னு சொல்லிட்டு இங்க மூணு பேரும் அங்க பாண்டியன் வீட்டு முன்னாடியே வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க என்னடா வெளியே சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன், கோமதி, சரவணன் சொல்லிட்டு மூணு பேருமே வந்து வெளியே நிற்கவும் இவங்க மூணு பேரும் நின்றுக்கிறதுக்கு பார்த்துட்டு பயங்கர கோபமாகவும் சரவணன், இங்க எதுக்கு வந்தீங்க, நீங்க இங்க வரத்துக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது, நீங்க எங்க மேல கொடுத்துருக்க கேஸு பொய் கேஸுன்னு தெரிஞ்சே நாங்க உங்களால நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்கோம், நாங்க இருக்கிறத கூட நாங்க பெருசா எடுத்துக்கல, ஆனா எங்க அம்மாவோட சேர்த்து எல்லாருமே நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சதை விட நீங்க செஞ்ச தப்புக்கு சாகர வரையும் உங்களுக்கு எந்த ஒரு நல்லதே நடக்காது. அதே மாதிரி அந்த கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். நீங்க சொல்ற பொய், நீங்க பண்ற ஃப்ராடு தனம் எல்லாமே கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனா நீங்க இந்த வீட்டில் மட்டும் வரணும்னு மட்டும் நினைச்சு கூட பார்த்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் சொல்லிடுறாங்க. உடனே எங்க பாண்டியனும் சரவணா ஒரு நிமிஷம் கப்புன்னு இருடா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை அம சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாக்கியமும் நாங்க உங்க வீட்டில் வாழ்றதுக்கோ உங்க வீட்டில் சோறு சாப்பிட்றதுக்கோ வரல, எங்களோட நகையை கொடுத்தீங்கன்னா நாங்க பாட்டுக்கு கிளம்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாக்கியம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த நகையை எடுத்துட்டு வர்றதுக்காக கோமதியும் மீனாவை கூப்பிட்டு அந்த நகையுமே எடுத்துட்டு வர சொல்றாங்க. உடனே அந்த நகையுமே எடுத்துட்டு வந்து இங்க பாக்கியம் கையில கொடுத்துடுறாங்க. பாக்கியமும் அதை செக் பண்ணி எடுத்துட்டுமே போயிடுறாங்க. பாக்கியம் அங்க எந்த விஷயமும் பேசல. உடனே பாக்கியம் அந்த நகையை மொத்தத்தையுமே தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாங்க. போய் போலீஸ் ஸ்டேஷன்ல எதுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். ஆனா அந்த நகையில தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே அடங்கி அடங்கிக்கிட்டு இருக்கு. உடனே அந்த நகையை தூக்கிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து, மேடம் நாங்கள் போட்டது எண்பது பவுனு, அது மொத்தமே கோல்டு, அதுவும் இல்லாமல் அவங்க கொடுத்ததுல எட்டு பவுன் தான் மேடம் கோல்டு, மீதி எல்லாமே கவரிங்க கொடுத்து வச்சிருக்காங்க. என்னங்க மேடம் அவங்க எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லிட்டு கோர்ட்டு விடுதலை பண்ணிருச்சு. ஆனால் எங்கள் நகை விஷயத்தில் இவ்வளோ பெரிய ஃப்ராடு தனம் பண்ணுறாங்க. எங்களோட நகையை அவங்க எண்பது பவுனும் கோல்டாக கொடுக்கணும், இது கவரிங் மேடம், நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை கொடுக்குறாங்க. உடனே அந்த நகையை அங்கே போலீஸுமே செக் பண்ணி பார்க்குறாங்க, கவரிங்னு தெரிய வருது. உடனே இங்கே அங்கே மொத்த ஃபேமிலி மேலேயுமே மறுபடியும் இங்கே பாக்கியம் கேஸ் கொடுக்குறாங்க. கொடுத்ததும் போலீஸும் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அங்கேருந்து கிளம்பவும் உடனே பாக்கியம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் ஜீப்பும் எடுத்துக்கிட்டு அங்கே பாண்டியன் வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. மறுபடியும் அப்பத்தா முத்துவேல் சக்திவேல்னு சொல்லிட்டு என்னடா திருப்பியும் போலீஸ் வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸும் இறங்கி பாண்டியன் குடும்பத்து உள்ள வீட்டுக்குள்ளே போய் அங்கே பாண்டியன், கோமதி, சரவணன் யார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே இங்கே பாண்டியனும் கோமதி தான் இருக்காங்க. வந்து சார் என்ன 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 விஷயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ்கிட்டையுமே கேட்குறாங்க. உடனே போலீஸும் சார் உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சார் என்ன கேஸ் சார்? இப்போ தான் சார் நாங்கள் கோர்ட்லேருந்து வெளியே வந்தோம், இப்போ தான் சார் எங்களை நிர்பாதைன்னு சொல்லிட்டு வெளியே விட்டுருக்காங்க, எங்கள் மேலே என்ன சார் கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனும் கேட்குறாங்க. உடனே போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த பொண்ணு வீட்டிலேருந்து எண்பது பவுன் வாங்கினீங்களாம், அதில் எண்பது பவுன் கோல்டு கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் எட்டு பவுன் கோல்டை கொடுத்துட்டு மீதி எல்லாமே கவரிங் கொடுத்துருக்கீங்க. அது மாதிரி அதில் ஒரு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க, உங்கள் மேலே எஃப்ஐஆர் காப்பியே போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் உங்களை விசாரணைக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே மெய் மறந்து மனசுடைஞ்சி அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு. உடனே மீனா ராஜி அரசி செந்தில் கதிர்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை கேட்டதும் அவங்க பயங்கர கோபமாகவும் நின்றுக்கிட்டு இருக்க உடனே ராஜி மீனான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பாக்கியம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ராஜி என்ன ராஜி இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்காங்க, அவங்க அம்மாக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனா கேட்குறாங்க. உடனே ராஜியும் அக்கா அவங்க அவங்க அம்மா பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்று கூட சரியா படலக்கா, மயிலோட அக்காவோட வாழ்க்கைய அவங்க அம்மா தான்க்கா நாசமா பண்ணதே அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸும் சார் நீங்க இங்க நின்றெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க, உங்களை விசாரணைன்னு சொல்லிட்டு நாங்க கூட்டிட்டு போறோம், உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க வெளியே வந்துடலாம், நீங்க இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் கோமதி பாண்டியன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இங்க வெளியே கூட்டிட்டு வரவன் உடனே முத்துவேல் சக்திவேல் அப்பத்தான்னு சொல்லிட்டு வந்து அங்க வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல் அங்க போலீஸ்கிட்ட போயிட்டு சார் என்ன சார் அவங்கள பிடிச்சிட்டு போறீங்க, என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவேல் கேட்குறாங்க. சார் அவங்க மேலே நகை விஷயமா கேஸ் கொடுத்துருக்காங்க, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகிறோம், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேசிக்கோங்க சார், அவங்களாம் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க முத்துவேலும் சக்திவேலும். இதெல்லாம் கேட்காம போலீஸும் அங்கே பாண்டியன் கோமதியை சரவணனை உங்கள் மூணு பேரையுமே அரெஸ்ட் பண்ணிகிட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அரசி ராஜி எல்லாருமே ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு அத்தை எங்க அத்தை போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டாங்க. சார் அவங்க எந்த தப்பும் பண்ணலை சார், அவங்க பொய் கேஸ் கொடுத்துருக்காங்க சார், மறுபடியும் மறுபடியும் அவங்க கொடுக்குற கேஸை நீங்கள் எடுத்து இது மாதிரி விசாரணை பண்ணுறது ரொம்பவே தப்பு சார், அவங்க அவங்க எல்லாமே பொய் தான் சார், ஃப்ராடு ஃபேமிலி சார் அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் கேட்காம எங்கள் போலீஸுமே ஆக்ஷன் எடுத்துடுறாங்க. உடனே என்னடா இது புது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் யோசிச்சுட்டு நின்றுருந்தாலுமே அப்பத்தா முத்துவேல் கிட்ட, முத்துவேல் என்னடா பண்ணுறது இந்த விஷயத்தில், இங்கே பாக்கியம் அவ இவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு மறுபடியும் இந்த பாண்டியன் குடும்பத்தை ஃபேமிலியை சும்மாவே விட மாட்டா போல, அவங்க பொண்ணை இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கிற வரையும் அவள் இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா போல, டேய் நீங்கள் போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஓனேங்க வடிவும் மாறிக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியாம புழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸ் ஸ்டேஷனுமே கூட்டிகிட்டு போய் இங்கே பாண்டியன் கோமதி சரவணன் சொல்லிட்டு நிற்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இன்ஸ்பெக்டருமே எங்கே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுமே உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே மாணிக்கம் பாக்கியம் மயிலுன்னு சொல்லிட்டு இங்கே மூணு பேருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. சரவணன் இங்கே மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்க உடனே அவங்க அம்மாவுமே அங்கே இவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டுமே இருக்காங்க. இங்கே நீங்கள் கோர்ட்லேருந்து வெளியே வந்துடலாம், ஆனால் என்னோட வலையிலேருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. எங்களை எங்கள் ஃபேமிலியை நீங்கள் கஷ்டப்படுத்திருக்கீங்க, அதுக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்க உடனே மயிலும் அங்கே கோமதிக்கிட்டேயும் பாண்டியன்கிட்டையுமே பேசுறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க யாருமே அவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா யோசிச்சு கூட பார்க்கற மாட்டாங்க. ஏன்னா பாக்கியம் என்னென்ன பண்ணுறாங்களோ அதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க மயில். ஆனால் மயில் அவங்க சொல்லாதெல்லாம் கேட்காம இருந்தாவே இப்போ அவங்க சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, அவங்களோட அவங்களோட வாழ்க்கையுமே நல்லா இருந்திருக்கும். ஆனால் அங்கே பாக்கியம் சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறதவே கேட்டுக்கிட்டு இருந்து அவங்களோட வாழ்க்கையை அவங்களே நாசம் பண்ணிக்கிட்டாங்க. அங்கே மயிலுக்கு வேற எதுவுமே தெரியாது. அந்த விஷயத்த பண்ணிட்டு கடைசியில் அந்த குடும்பத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுக்கிட்டு அழுதுகிட்டுமே இருப்பாங்க. உடனே அங்கே போலீஸுமே வந்துடுறாங்க. வந்த உடனே என்னம்மா உங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை, ஏற்கனவே அவங்க மேலே பொய் கேஸ் கொடுத்தீங்க, அதில் அவங்க சைடுமா சாதகம் வந்து அவங்க வெளியேயுமே வந்துட்டாங்க, இப்போ அவங்க என்னதாம்மா உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸுமே கேட்குறாங்க. மேடம் நாங்கள் என்ன மேடம் எங்களுக்கு வேறு வேலையே இல்லையா மேடம், எங்கள் பொண்ணோட வாழ்க்கை இப்படி நாசமாயிருக்கு, அதுவும் இல்லாமல் நாங்கள் கொடுத்த எண்பது பவுனை தான் கேட்குறோம், ஆனால் அதுலேயுமே அவங்க எட்டு சவரன் தங்கத்தை கொடுத்துட்டு மீதி எல்லாமே கவரிங்கை கொடுத்து எங்களை ஏமாற்ற பார்க்குறாங்க மேடம். நாங்கள் உண்மையான கேஸை தான் கொடுத்துருக்கோம், நாங்கள் முன்னாடி கொடுத்ததுல கூட பார்த்தீங்கன்னா சாட்சி இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ கொடுக்குற சாட்சி இது கேஸில் நிறைய சாட்சி இருக்குங்க மேடம், அங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாம் அவங்க கொடுத்த நகையை எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ்கிட்டுமே சப்மிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் போய் அதை கூட செக் பண்ணி பாருங்கள், எங்கள் மேலே சந்தேகம் இருந்தால் நீங்கள் எங்களவே பிடிச்சி போட்டுக்கோங்க, ஆனால் அவங்க இந்த விஷயத்தில் அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன் மேடம், எங்களோட எண்பது பவுன் தங்கமும் எங்கள் கையில் வரணும், அவங்க இது மாதிரி ஏமாத்துறது அவங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை மேடம், அவங்க பார்க்கறதுக்காக தான் அப்பாவி மாதிரி இருப்பாங்க, ஆனால் மனசுக்குள்ளே அவங்க நிறைய திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் தைரியமாக பயப்படாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிறதான் கேட்டுக்கிட்டு இங்கே பாண்டியன் கோமதி சரவணன் சொல்லிட்டு இவங்க கோவமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேலும் மறுபடியும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நினச்சி வருத்தப்பட்டுட்டு அங்கே போலீஸ் கேட்டையுமே வந்துடுறாங்க. இங்கே பழனிவேல் உள்ளே வந்ததும், அக்கா மறுபடியும் என்னக்கா பிரச்சனை, உங்களை எதுக்குக்கா பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் அங்கே வருத்தமாக கேட்கவும் கோமதி, பழனி எனக்கு என்னன்னே புரியலடா, அவங்க ஒவ்வொரு கேஸாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயத்தில் எப்படிடா இதெல்லாம் எனக்கு என்னமே புரியலை அப்படின்ற மாதிரியுமே கோமதி உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.